நாங்கள் இப்போ கதைக்கின்ற பிராண்டிங் என்கின்ற பண்டம் குறி என்கின்ற பண்டம் குறி என்கின்ற விடயங்கள் சங்க இலக்கியங்களிலேயே ஒவ்வொரு கல ஒவ்வொரு வியாபார நிலையங்களுக்கும் கடைகளுக்கும் தாங்கள் ஒவ்வொரு கொடிகளை வைத்து அந்த கொடிகளின் நிறங்கள் வந்து என்ன பொருளை விற்பனை செய்கின்ற கொடிகள் என்பதனை
ம். நீங்கள் வணிகவியல் சார்ந்திருக்கக்கூடிய சுற்றுலாத்துறை சார்ந்திருக்கக்கூடிய பரப்புகளை கடமையாற்றி கொண்டிருக்கிறீர்கள். எப்படி இந்த இலக்கிய பரிச்சயம், அதிலும் இந்த சங்க இலக்கியங்களை தேட வேண்டும், அதை வணிகத்தோடு தொடர்படுத்த வேண்டும், அந்த நோக்கம் எப்படி எழுந்தது, அந்த பரிச்சயம் எப்படி நிகழ்ந்தது?
நாங்கள் மலைகள் என்று நோக்குகின்றவர்கள், அதாவது பேராசிரியர் சிவத்தம்பி சார், பேராசிரியர் வித்யானந்தன் சார், பேராசிரியர் சுப்பிரமணிய ஐயா போன்றவர்களோடு அந்த பழகுகின்ற அவர்கள், இவர்களெல்லாம் பேராசிரியர்கள், இவர்களெல்லாம் உயர்ந்தவர்கள் என்கின்ற அந்த நிலைமையை புரிந்து கொள்ளாத வயதுகளில் அவர்களோடு பழகுகின்ற வாய்ப்புகள் கிடைச்சது.
ம். ம். வடமாகாணத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமைகள் சுற்றுலாத்துறை நாங்கள் மேம்படுத்தக்கூடிய அளவிற்கான அந்த வள வாய்ப்புகளை கொண்டிருக்கிறது என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
எங்களுடைய இந்த சுற்றுலா அபிவிருத்தியில் மிக முக்கியமான தடை என்று சொன்னால்,
வணக்கம் உறவுகளே, இன்னும் ஒரு எழுதுங்கரங்கள் சிறப்பு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கிறோம். புத்தகங்களை தேடி ஒவ்வொரு வாரமும் பயணப்படுகிற இந்த நிகழ்ச்சியினூடாக இன்றைக்கும் நாங்கள் இன்னும் ஒரு புத்தகம் சார்ந்து பார்க்க போகிறோம் என்று சொல்லி நாங்கள் குறிப்பிட முடியாது. ஏனென்றால் கடந்த வாரத்திலே சங்க இலக்கியத்தில் வணிகமும் வணிக நடைமுறைகளும் என்று அழைக்கப்படக்கூடிய புத்தகம் சார்ந்து பல்வேறு விடயப்பரப்புகளை நூலாசிரியர் சிவானந்தமூர்த்தி சிவேசன் அவர்களோடு உரையாடியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கும் நிகழ்ச்சி பயணப்பட போகிறது. ஏனென்றால் நாங்கள் உரையாடுவதற்கும் எடுத்துச் செல்லுவதற்கும் நிறைய விடயங்கள் இருக்கிறது. ஆகவே இந்த வாரமும் அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை நாங்கள் நிகழ்ச்சிக்கு இந்த வாரமும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு, கடந்த வாரத்திலே சங்க இலக்கியத்திலே வணிகம் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள், மிக முக்கியமாக சங்க இலக்கியத்திலே பெண்பாற் புலவர்களுடைய அறம் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் சார்ந்து பல விடயங்களை நாங்கள் பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு வந்து நாங்கள் விட்டு சென்றிருக்கக்கூடிய பெண்பாற் புலவர்கள் அவர்களில் இருந்தும் இன்றைக்கு நாங்கள் நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். சங்க இலக்கியங்களில் நாங்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டதை போன்று ஔவையாருக்கென்று தனித்துவமான ஒரு இடம் இருக்கிறது. அதே நேரத்திலே இன்னும் பல புலவர்கள் எல்லாம் இந்த இலக்கியத்தை வளப்படுத்தக்கூடிய, எங்களுடைய வாழ்க்கையை அடுத்த சந்ததிக்கு எடுத்துச் செல்லக்கூடிய விடயங்களை ஆற்றி இருக்கிறார்கள், அந்த சமூகத்தை வளப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த இடத்துல அந்த காலத்திலே சங்க இலக்கியங்கள் ஊடாக நாங்கள் பார்க்கிற போது பெண்கள் வணிகம் சார்ந்திருக்கக்கூடிய செயற்பாடுகளிலே எந்த அளவுக்கு ஈடுபட்டார்கள், பெண்களுடைய அந்த வணிகம் சார்ந்திருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் எப்படி இருந்தது?
இந்த கேள்விக்கு பதில் முதல் கேள்வியினுடைய முதல் எபிசோட்ல இருந்து ஆன்சர் எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்கின்றது.
ம் ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆண்கள் வந்து தங்களுடைய பொருள் தேடலை தொடர்ச்சியாக மேற்கொண்டு, அது விவசாயமாக இருக்கலாம், உப்பு விளைவிப்பதாக இருக்கலாம், மீன் பிடிப்பதாக இருக்கலாம், அவர்கள் அந்த பொருட்களை சேகரித்து கொண்டு போவர்களாகவே சித்தரிக்கப்படுகிறார்கள், விளைவிக்கப்படுபவர்களாக சித்தரிக்கப்படுகிறார்கள்.
ம்
உதாரணத்துக்கு உப்பு விளைவிக்கப்படுகிறது.
ம்
அந்த உப்பு விளைவிக்கப்படுகின்ற உப்பினை பெண்கள் தலையிலே சுமந்து வீதி ஓரங்களிலே கொண்டு உப்பை கூவி விற்கின்ற தன்மையும், மீன்களை பிடித்து வந்து கொடுக்கின்ற பொழுது கணவன்மாரிடமிருந்து மீன்களை பெற்று வீதியோ வீதியிலே கொண்டு செல்கின்ற விற்கின்ற நடவடிக்கைகளும் காணப்பட்டது.
ம் ம்
அங்கே பார்ப்போமா இருந்தால் பெண்கள் விற்பனையாளர்களாக காணப்படுகிறார்கள், ஆண்கள் உற்பத்தியாளர்களாக, அதாவது உற்பத்தியாளர்களாக காணப்பட பெண்கள் விற்பனையாளர்களாக வீடு வீடாக சென்று விற்பனையாளர்களாக காணப்படுகிறார்கள்.
ம் ம்
இப்போ பெண்களுடைய பங்கு வந்து மிக முக்கியமானதாக காணப்படுகிறது.
ம்
உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை அல்லது சேகரிக்கப்பட்ட பொருட்களை தேவையானவர்களுக்கு தேவையான நேரத்திலே வழங்க வேண்டிய அந்த மிகப்பெரிய உன்னதமான சேவையினை, அதாவது சந்தைப்படுத்தலினை பெண்கள் செய்பவர்களாக காணப்படுகிறார்கள்.
ம்
சந்தைப்படுத்தல் என்கின்ற அடிப்படை அந்த எண்ணக்கரு பற்றிய விழிப்புணர்வுகள் இல்லாத காலத்திலேயோ தமிழர்கள் இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு இந்த சங்க இலக்கியங்கள் வாயிலாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
ம் ம்
அதை விட சங்க இலக்கியங்களை இன்னும் அழகாக சொல்வதாயின் பட்டணப்பாலை போன்ற காப்பியங்களிலே, அதாவது நாங்கள் இப்போ கதைக்கின்ற பிராண்டிங் என்கின்ற பண்டம் குறி என்கின்ற பண்டம் குறி என்கின்ற விடயங்கள் சங்க இலக்கியங்களிலேயே ஒவ்வொரு கல ஒவ்வொரு வியாபார நிலையங்களுக்கும் கடைகளுக்கும் தாங்கள் ஒவ்வொரு கொடிகளை வைத்து அந்த கொடிகளின் நிறங்கள் வந்து என்ன பொருளை விற்பனை செய்கின்ற கொடிகள் என்பதனை வாங்குபவர்களுக்கு இலவாக இனங்கண்டு கொள்ளக்கூடிய மாதிரி பொ பேதப்படுத்தல், அதாவது வேறுபடுத்துகின்ற தன்மை அந்த காலத்தில் காணப்பட்டது.
ம் ம் ம்
ஆகவே முன்னோக்கிய சிந்தனைகள் வந்து காணப்பட்டது. அதில் பொதுவாக பெண்கள் தான் இந்த வியாபார செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களாக காணப்படுகிறது காணப்பட்டார்கள்.
ம் நிச்சயமாக கேட்டுக்கொண்டு இருக்கிற போது மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. இந்த காலத்திலே கல்வி நடைமுறைகள் ஊடாக கொண்டு செல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தை அனுபவத்தின் ஊடாக அவர்கள் அந்த காலத்திலே கையாண்டு இருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சொல்லுவார்கள், கற்கிற பாடத்தை விட அனுபவம் கொடுக்கக்கூடிய பாடம் என்பது எங்களை வளப்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கும்.
நிச்சயம்
இதெல்லாம் இப்படி இருக்க நாங்கள் கொஞ்சம் உங்களுடைய பக்கம் சென்று வரலாம் என்று நினைக்கிறேன். நீங்கள் வணிகவியல் சார்ந்திருக்கக்கூடிய, சுற்றுலாத்துறை சார்ந்திருக்கக்கூடிய பரப்புகளை கடமையாற்றி கொண்டிருக்கிறீர்கள். எப்படி இந்த இலக்கிய பரிச்சயம், அதிலும் இந்த சங்க இலக்கியங்களை தேட வேண்டும், அதை வணிகத்தோடு தொடர்படுத்த வேண்டும், அந்த நோக்கம் எப்படி எழுந்தது, அந்த பரிச்சயம் எப்படி நிகழ்ந்தது?
உண்மையிலே வந்து இது வந்து எனக்கு இயல்பாக நான் இந்த tamil மீது கொண்ட ஆர்வத்தினால தான் இந்த விடயப்பரப்புகளை நான் புகுந்தேன்.
ம்
என்னுடைய பின்னணியை நீங்கள் சற்று பார்ப்பீர்களாக இருந்தால், என்னுடைய பின்னணி வந்து ஒரு வர்த்தக துறை விரிவுரையாளராக, அதாவது காமர்ஸ் தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் டிகிரி.
ம் ம்
பின்னர் சந்தைப்படுத்தலிலே சிறப்பு பட்டத்தை பெற்று அதில் இருந்து டூரிசத்தில் வந்து இந்த கலாநிதி, சுற்றுலாவில் என்னுடைய கலாநிதி பட்டத்தை பெற்று வருகின்ற பொழுது என்னுடைய தந்தையார் வந்து பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு விரிவுரையாளர், பேராசிரியராக இருந்தவர்.
ம் ம் ம்
அவர் வந்து உளவியல், தத்துவம் போன்ற துறைகளிலே அதிகமான ஈடுபாடு கொண்டவராகவும், அவர் ஒரு tamil மீது ஒரு தீராத மோகம் கொண்டவராகவும், என்னுடைய பாட்டனார் வந்து ஒரு புலவராகவும் சைவ புலவராகவும் இருந்தபடினால நான் இந்த என்னுடைய வீட்டில் எங்கே பார்த்தாலும் புத்தகங்கள் காணப்படும்.
ம் ம்
இப்போ பொழுதுபோக்குக்கு பொழுதுபோக வேண்டுமென்றால் கூட அந்த வகையான tamil புத்தகங்களையோ அல்லது பிலோசபி தத்துவ புத்தகங்களையோ அல்லது உளவியல் புத்தகங்களையோ எடுத்து பார்க்க வேண்டிய தேவைகள் எனக்கு இருந்தது.
ம்
இப்போ பார்க்கின்ற பொழுது இதில் சில உன்னதமான மனிதர்களோடு பழகுகின்ற வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சது.
ம்
அது என்னுடைய புண்ணியம், பூர்வீக புண்ணியமோ தெரியலை. நாங்கள் மலைகள் என்று நோக்குகின்றவர்கள், அதாவது பேராசிரியர் சிவத்தம்பி சார், பேராசிரியர் வித்யானந்தன் சார், பேராசிரியர் சுப்பிரமணிய ஐயா போன்றவர்களோடு அந்த பழகுகின்ற அவர்கள், இவர்களெல்லாம் பேராசிரியர்கள், இவர்களெல்லாம் உயர்ந்தவர்கள் என்கின்ற அந்த நிலைமையை புரிந்து கொள்ளாத வயதுகளில் அவர்களோடு பழகுகின்ற வாய்ப்புகள் கிடைச்சது.
ம் ம்
அது கூட சில வேளைகளில் என்னுடைய இந்த தேடல்களுக்கான ஒரு அடிப்படையாக இருக்கலாம். மே மாதம் எட்டாம் தேதி பேராசிரியர் வித்யானந்தனுடைய நூறாவது ஆண்டு,
ம்
நூறாவது பிறந்த தினம். ஸோ இவர்கள் இவர்களோட பழகுகின்ற பொழுது, இவர்களுடைய புத்தகங்களை விளங்கியோ விளங்காமையோ எடுத்து பார்க்கின்ற பொழுது இந்த ஆர்வம் வந்து எனக்கு தோற்றியது தோன்றியது. அப்போ இதில் இருந்து இந்த வகையான போய்கொண்டிருக்கல, வாசித்து கொண்டு போயிருக்கல சில விஷயங்கள் வந்து எங்களுடைய வணிக விஷயம், நாங்கள் வணிகம் என்று மாடர்ன் மேனேஜ்மெண்ட் தியரிஸோட, கான்டெம்பரரி மேனேஜ்மெண்ட் தியரிஸோட பொருத்தப்பாடுடையதாக காணப்பட்டது.
ம்
இப்போ அதில் இருந்து எனக்கு இந்த ஆர்வம் வந்து தோன்றிடுச்சு. இந்த ஆர்வம் தோன்றிக்கல, ரைட், இது அதோட பொருத்தப்பாடுடையதாக இருக்கிறது. அது கொஞ்சம் விவ டீப்பாக போவோமா இருந்தால், ஆழமாக போவோமா இருந்தால் இதனுடைய அடிப்படை என்னென்று சொல்லி புரிந்து கொள்ளலாம் என்றது ஒரு ஒரு ஊக்கம்தான் என்னுடைய இந்த விளைவுக்கான காரணம்.
ம் பொதுவாக சொல்லுவார்கள், ஒரு துறையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற போது இன்னும் ஒரு துறை சார்ந்திருக்கக்கூடிய அனுபவம் கிடைப்பது என்பதும் கூட எங்களை வளப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். நீங்கள் குறிப்பிடுகிற போது இன்னும் ஒரு விடயத்தையும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. நீங்கள் வளர்ந்திருக்கக்கூடிய அந்த சூழல் உங்களை இப்படி புடம் போட்டிருக்கலாம். நீங்கள் குறிப்பிட்டதை போன்று நீங்கள் சந்தித்திருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்களுடைய அந்த நிழல் கூட உங்களை வளப்படுத்தி இருக்கும்.
நிச்சயம்
உண்மையிலே அப்படியான அந்த வாய்ப்பு கிடைப்பது என்பது சிறிய வயதிலே பிள்ளைகளை நாங்கள் நல்ல பாதையிலே இட்டுச் செல்லுவதற்கு அது ஒரு வாய்ப்பாக அவர்களுக்கும் அமையும். இது ஒரு புறம் இருக்க, நீங்கள் இன்றைக்கு பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடிய துறை என்பது சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் துறையாக இருக்கிறது. எங்களுடைய வடமாகாணத்தை பொறுத்தவரையும் இந்த சுற்றுலா சார்ந்திருக்கக்கூடிய வள வாய்ப்புகள் எங்களிடத்தில் நிறைவாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் ஒரு சுற்றுலாத்துறையை வளப்படுத்தக்கூடிய அத்தனை அம்சங்களும் எங்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் யுத்தத்திற்கு பின்னான இந்த காலப்பகுதியிலே இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகளை நாங்கள் எட்டி இருக்கிறோம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் சுற்றுலா மூலமான வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்கிற அந்த முனைப்போடு வந்து சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு அழைப்பதற்கான முயற்சிகளும் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே வடமாகாணத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமைகள் சுற்றுலாத்துறை நாங்கள் மேம்படுத்தக்கூடிய அளவிற்கான அந்த வள வாய்ப்புகளை கொண்டிருக்கிறது என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
நிச்சயமாக உங்களுடைய இந்த வினாவுக்கான பதிலினை நான் ஒரு இருபது நிமிடங்களிலோ அல்லது ஐந்து நிமிடங்களிலோ கூறுதல் என்பது பொருத்தப்பாடற்றது.
ம் ம்
ஆனாலும் உங்களுடைய வினாவுக்கான விடை நிச்சயமாக வடமாகாணம் சிறப்பான வளங்களை கொண்டிருக்கிறது.
ம்
அதுவும் குறிப்பாக மரபுரிமை சின்னங்கள், அழகிய கடற்கரையோரங்கள், இவற்றுக்கும் அப்பால வந்து பார்ப்போமாயிருந்தால் வடமாகாணத்திலே காணப்படுகின்ற மெடி இன்டோஜீனியஸ் மெடிசின் என்று சொல்கிறது, அதாவது எங்களுடைய பூர்வீகமான வைத்திய முறைமைகள், சித்த வைத்தியம் வந்து மிகவும் தமிழர்களுடைய வாழ்வியலோடு பின்னி பிணைந்த ஒரு விடயம்.
ம் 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 ம்
இவைகள் எல்லாமே வந்து எங்களுடைய சுற்றுலாவினுடைய வளர்ச்சிக்கான மூலகங்கள் தான்.
ம்
இப்போ அடுத்த என்னுடைய படைப்பில் வந்து இதை தான் அலசி ஆராய்ச்சி கொண்டிருக்கிறேன்.
ம்
அதாவது வந்து எங்களுடைய ஆதி காலத்தினுடைய எங்களுடைய ஞானம், ஏன்ஷன்ட் பின்ஸ் விஸ்டம் என்று சொல்கிறது, அது வந்து இப்போ இப்போ எங்களுடைய சுற்றுலாவினுடைய மூலப்பொருட்களாக ப மூலதனமாக பயன்படுத்தப்படுகின்றது.
ம் ம்
நாங்கள் இப்போ பார்ப்போமா இருந்தால் சிகிரியா ஓவியத்தை எடுத்து பார்ப்போமா இருந்தால் அது அஜந்தா ஓவியம், சிகிரியா ஓவியம் ஒரே காலத்தில் வரையப்பட்டதாக காணப்படும்.
ம்
ஆனால் இன்றும் அதுதான் எங்களுக்கான மூலதனம்.
ம்
அந்த ஓவியத்தை பார்ப்பதற்காகத்தான் மக்கள் அலைமோதுகிறார்கள்.
ம்
அதே மாதிரி வெல்னஸ் டூரிசம் என்கின்ற ஆரோக்கிய சுற்றுலா என்று நாங்கள் தமிழிலே சொல்வோம்.
ம்
இந்த சுற்றுலாவினுடைய மூலம் என்னென்று சொன்னால் சித்த ஆயுர்வேத ரெண்டுடைய வைத்திய முறைமைகள்.
ம்
இப்போ இவைகள் எல்லாம் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட எங்களுடைய முன்னோர்களினால் திரட்டி கொள்ளப்பட்ட அறிவு, அந்த ஞானம் இன்று எங்களுடைய மூலப்பொருள் மூலதனமாக வைத்து நாங்கள் அதை உழைத்து கொண்டு இருக்கிறோம்.
ம் ம்
ஆகவே எங்களிடம் ஞான வளங்கள் இருக்கின்றன. அந்த வளங்களை செப்பமாக பயன்படுத்துவோமா இருந்தால் வடமாகாணத்தை ஒரு மிக சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
ம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் முயற்சியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் சந்திக்கக்கூடிய தடைகள் என்ன?
நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருடங்களாக சுற்றுலாத்துறையினுடைய வடமாகாண சுற்றுலாத்துறையினுடைய வட மாகாண அம் சபை இருக்கின்ற பொழுது அதனுடைய ஆலோசகராகவும், பின்னர் வடமாகாண சுற்றுலா சபையினுடைய ஒரு ஆரம்பகால உறுப்பினராக இன்று வரை அதில் கடமையாற்றி கொண்டு வருகிறேன்.
ம். ம்.
எங்களுடைய இந்த சுற்றுலா அபிவிருத்தியில் மிக முக்கியமான தடை என்று சொன்னால் ஒரு உன் நிரந்தரமான முதலீடு இன்மை, சுற்றுலா வளர்ச்சிக்காக நிதி பற்றாக்குறை, அதாவது முதலீடு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விடயம்.
ம்.
அடுத்த ரெண்டாவது விடயம் வந்து போக்குவரத்து, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் டெவலப்மெண்ட்டில் மிக முக்கியமான விடயமாக போக்குவரத்து இருந்தது.
ம்.
அது அண்மை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து பலாலி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து ஓப்பன் பண்ண பிறகு அதில் கொஞ்சம் மாறுதல்கள் காணப்படுகின்றன.
ம்.
இந்திய பயணிகள் வருகிறார்கள், போகிறார்கள். அடுத்து வந்து நாங்கள் எங்களுடைய இந்த சுற்றுலா என்று சொல்லிக்கல, வடமாநிலத்தின் சுற்றுலா தலங்கள் என்று சொல்லிக்கல, நாங்கள் ஒரு குறுகிய பார்வையில் நல்லூர் ஆலயத்தையும், நல்லூர் ஆலயத்துக்கும் யாழ்ப்பாண டவுனை சுற்றி உள்ள, யாழ்ப்பாண நகரத்தை சுற்றி உள்ள கோட்டை மற்றும் நல்லூர் ஆலயம், அல்லது அங்கே கொஞ்சம் போனால் பண்ண கடற்கரை, கேகேஎஸ் கடற்கரை, இந்த வகையான இடங்களை மாத்திரமே நாங்கள் யாழ்ப்பாணத்தினுள் காணப்படுகின்ற சுற்றுலா தலங்களாக நோக்குகின்ற தன்மை.
ம். ம். ம்.
மற்ற இடங்களை வந்து நாங்கள் சந்தைப்படுத்தவில்லை.
ம்.
அதாவது சந்தைப்படுத்தல் என்று சொல்வது வந்து மிக முக்கியமானதாக காணப்படுது. இந்த இடத்துல வந்து வடமாகாண சுற்றுலா சபையும் தவறுகளை இழவி தவற விடுகின்றார்கள். அதுன்னு சொன்னால் அந்த சந்தை மேம்படுத்தல் வந்து போதாமை காணப்படுகிறது.
ம்.
சந்தை மோ மேம்படுத்தல் வந்து மிக முக்கியமான ஒரு விடயம். சந்தை எவ்வளவு தூரம் நாங்கள் வெளியில் கொண்டாடுறோமோ, எங்களுடைய மார்க்கெட்டிங் செய்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்குத்தான் அந்த ப்ராடக்டை மார்க்கெட்டிங் செய்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்குத்தான் எங்களால் சஸ்டெயின் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
இருக்கும். இதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சாதாரணமாக சுற்றுலா சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், அதற்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள் வந்து இவை தொடர்பான சரியான புரிதலை கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக நாங்கள் ஒரு அழகிய சூழலை உருவாக்குவதிலிருந்து அதை நாங்கள் சரியாக கொண்டு செல்வதிலிருந்து ஒவ்வொரு விடயத்தையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த அந்த பொறுப்புணர்வு என்பது எங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் இருக்க வேண்டும். அந்த விடயம் எங்களிடத்துல இருக்கிறதா, அல்லது நாங்கள் இயல்பாகவே இந்த விடயத்துல சற்று பின்னிற்கிறோமா ஒரு சமூகமாக?
சமூகமாக இந்த மாதிரியான சிந்தனை ஓட்டத்தில் நாங்கள் கொஞ்சம் வேறு சமூகங்களோடு அல்லது வேறு பிரதேசங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது சற்று பின் நிற்கிறோம் என்பதுதான் கவலைக்குரிய விடயம். இருந்தாலும் நாங்கள் இதை அவர்களுக்கு சந் சம சந்தர்ப்பங்கள் வழங்கி சுற்றுலாவை பொறுத்தவரையில் மூன்று விஷயம் மிக முக்கியமானது.
ம்.
ஒன்று பப்ளிக், பிரைவேட், கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷன், மூன்றும் முக்கியமான விடயமாக காணப்படுகிறது.
ம்.
இந்த கம்யூனிட்டி எவ்வாறு எவ்வாறு இந்த கம்யூனிட்டியை பார்ட்டிசிபேட் பண்ணலாம் என்கின்ற அந்த ஸ்ட்ராட்டஜியை, தந்திரோபாயத்தை நாங்கள் மிக அழகாக கையாளுவோமாக இருந்தால் மக்கள் தாங்கள் வருமானத்தை ஈட்டிக்கொள்வதற்காக இந்த தொழிலை தெரிவு செய்வார்கள் என்பதில் மாற்று கருத்துக்கிடம் இல்லை.
ம்.
இப்போ வெளி மா மாகாணங்களை அல்லது வெளி மாவட்டங்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக நல்ல உதாரணம் திருகோணமலை. திருகோணமலையில் நிலாவளி, உப்புவெளி அந்த பிரதேசங்களை பார்த்தீங்கன்னா சாதாரணமான பொதுமக்கள் சுற்றுலா அபிவிருத்தியில் சுற்றுலாவில் அதிக ஈடுபாடு உடையவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்கள் விரும்பி அந்த வியாபாரத்தில் வருகிறார்கள், லாபம் உழைக்கிறார்கள். நாங்கள் ஒரு வியாபாரம் அல்லது சுற்றுலாவை நாங்கள் வியாபாரமாகத்தான் நோக்க வேண்டும். சுற்றுலாவோட அடிப்படை என்ன அடிப்படை என்னென்று சொன்னால் ப்ளஷர், மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்பது எனக்கு ஒரு மகிழ்ச்சி, நான் ஒரு சுற்றுலா பயணியாக எனக்கு மகிழ்ச்சி தார பொ பொருள் உங்கள் ஒரு வித்தியாசமாக இருக்கும். எனக்கு சில வழி என்னுடைய வயது, என்னுடைய தேவை, இவையெல்லாம் ஆன்மீக சுற்றுலாவை நான் விரும்புவேன். உங்களுடைய வயது அல்லது உங்களுடைய தேவை நீங்கள் வேறொரு பொருள் சுற்றுலா விரும்புவீர்கள். இப்போ அடிப்படை கான்செப்ட் சுற்றுலாவோட வந்து மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருக்க, அது சுற்றுலா பயணிகளுக்குரியது. சுற்றுலா சர்வீஸை ப்ரொவைடு ப்ரொவைட் பண்ணுறவர்களுக்கு வழங்குபவர்களுக்குரிய அடிப்படை தேவை அவர்கள் போட்ட முதலில் இருந்து வருமானத்தை ஈட்டுதல். அப்போ வருமானத்தில் ஈட்டினார்களாக இருந்தால்தான் அவர்கள் அது திருப்தி அடைந்து தொட தொடர்ச்சியாக அதில் ஈடுபாடுடையவர்களாக காணப்படுறாங்க. நொதர்ன் ப்ரொவின்ஸ், அதாவது வடமாகாணத்தை பொறுத்தவரையில் இந்த ரெண்டாவது வி விடயம் வந்து வருமானம் ஈட்டுதலில் அவர்கள் சரியாக சிரமப்படுகிறார்கள். ஒன்று சரியான முதலீடுகளின்மை, சரியான தொ முறையில் அதை அணுகாமை, இந்த மாதிரியான விஷயங்களில் இந்த சாதாரண பொதுமக்களும் அதாவது கம்யூனிட்டிஸும் முரண்படுகின்ற பொழுது இந்த மாதிரியான சிக்கல், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிறது. இப்போ சென்ட்ரல் ப்ராவின்ஸை எடுத்து பார்த்தீங்களா இருந்தால் பெரும்பாலான மக்கள் வந்து கோஸ்ட் பெரும்பாலான மக்கள் வந்து என்ன செய்கிறார்கள்னா ஹோம் ஸ்டே மெக்கானிசம்னு சொல்லி வீடுகளிலேயே சுற்றுலா பயணிகளை தங்க வைத்து அவர்களுக்கான அதில் வந்து அவர்களுக்கான லாபம் வந்து மிக கூடுதலாக காணப்படுகிறது, மிக கூடுதல்.
அதிகமாக. ம்.
அப்போ அந்த மாதிரியான சிஸ்டத்துக்குள்ள எங்களுடைய மக்களையும் உள்வாங்கப்படணும். அவ்வாறான உள்வாங்கப்படணும்னு சொன்னால் அது கம்யூனிட்டி பேஸ்ட் டூரிசமாக கன்வெர்ட் பண்ணப்படும். கம்யூனிட்டி பேஸ்ட் டூரிசமாக கன்வெர்ட் பண்ணப்படையக்கில் தான் அவர் மாற்றக்கில் சஸ்டைனபிள் டூரிசம் வந்து நிலைபேணான சுற்றுலா வளர்ச்சி வந்து வரும். அப்போ இந்த மாதிரியான ஒரு தொடர்ச்சியான ஒரு சிஸ்டம் எப்படி நாங்கள் செய்யணும்னு சொன்னால் ஹாலிஸ்டிக் அப்ரோச் ஊடாக ஒவ்வொரு ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் ஜாயின் பண்ணித்தான் சுற்றுலா என்பது ஒரு அம்புல்லா சிஸ்டம்.
ம்.
தனியாக சுற்றுலா இண்டஸ்ட்ரியை நாங்கள் டெவலப் பண்ணல, அதோட hospitality industry, hotel, agriculture, farming, fisheries எல்லா இண்டஸ்ட்ரியும் வந்து ஹாலிஸ்டிக்காக ஒர்க் பண்ணுமா இருந்தால் ஜிடிபிக்கான நொதர்ன் ப்ரொவின்ஸோட கான்ட்ரிபியூஷனும் அதிகரிக்கும். மற்ற மக்களுடைய வேலை வாய்ப்புகளுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து அதிகரிக்கும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றுலா பொறுத்தவரையில் இது டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட் வந்து, அதாவது நிரந்தரம் இல்லை, பார்ட் டைம் ஒர்க் பண்ணிட்டு போகிறோம் அந்த மாதிரி சிஸ்டங்கள் வரைக்கும் இந்த பல்கலைக்கழகங்கள் மற்ற இடங்களில் படிக்கிற மாணவர்களும் இந்த பார்ட் டைம் பிஸ்னஸாக செய்துட்டு போவார்கள். அவருடைய வாழ்வாதாரங்களுக்கு இது உகந்ததாக காணப்படும். சுற்றுலாத்துறை குறித்த பார்வை முதலில் மாறணும் மக்களிடையே, அது மிக முக்கியமானது. இதை அட்டிடியூட் சேஞ்ச் பண்ணணுமா இருந்தால் அவர்களுக்கு இது சம்பந்தமான ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் சுற்றுலாத்துறையோடு இணைந்த நான் இருக்கின்ற வடமாகாண சுற்றுலா சபை உட்பட அவர்களுக்கு இவ்வாறான செயற்பாடுகளை வழங்குவதன் ஊடாகத்தான் மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி அவர்கள் அவர்களுக்கு இந்த முதலீட்டு ஆர்வத்தை உட்பட்டு முதலீட்டிலிருந்து வருமானம் பெறுகின்ற ஆர்வத்தை ஒருவரும் நாங்கள் வந்து வருமானம் இல்லை என்று சொன்னால் ஒரு பிஸ்னஸை செய்ய போகிறது இல்லை.
ம்
இப்போ அது மனிதனுடைய இயல்பு.
ம்
அந்த மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும்.
ஏற்படுத்த வேண்டும். இப்படியே நாங்கள் இந்த விடயம் சார்ந்து உரையாடி கொண்டு ஆரம்பத்திலே நாங்கள் உரையாடி இருக்கக்கூடிய இந்த சங்க இலக்கியங்கள், சங்க இலக்கியங்களிலே எங்களுக்கு தெரியும் சங்க காலம் என்றாலே காதலும் வீரமும் அதிகமாக பேசப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு காலம் என்று சொல்லி நாங்கள் அறிந்து கொள்கிறோம். இதன் காரணமாகத்தான் இந்த சங்கமருவிய காலம், பல்லவர் காலத்திலெல்லாம் பக்தி இலக்கியங்கள் தோற்றம் பெற்றது, மக்களை வந்து நிறைப்படுத்தினார்கள். இப்படியெல்லாம் நாங்கள் கற்றறிந்திருக்கிறோம். இப்படி இருக்க சங்ககால செயல்களிலே இந்த சுற்றுலா சார்ந்திருக்கக்கூடிய, மகிழ்ச்சிப்படுத்தல் சார்ந்திருக்கக்கூடிய அல்லது விருந்தோம்பல் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் எந்த அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது? ஏனென்றால் எங்களிடத்துல அந்த ஒரு கலாச்சாரம் எங்களிடத்துல இருந்திருக்கிறது. இப்படி இருக்க இன்றைக்கு நாங்கள் இது எங்களிடத்துல இல்லை என்று நாங்கள் பேசுவது கூட கொஞ்சம் பொருத்தம் இல்லாத விடயம். ஆகவே நாங்கள் அவ அவற்றை பற்றி பேசுவதும் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக சங்க இலக்கியங்களிலே சுற்றுலா சார்ந்த கருத்துக்கள் அதிகமாக காணப்படுகின்றன. அதாவது விருந்தோம்பல் என்கின்ற விடயம் வந்து சங்க இலக்கியங்களிலே மிகவும் உன்னதமாக காணப்படுகின்றது.
ம்
அதாவது ஒரு பெண் அடிப்படையான இயல்பே விருந்தோம்பல்.
ம்
அதாவது வருகின்றவர்களுக்கு விருந்தோம்பல். இந்த விருந்தோம்பல் இப்போ சங்க இலக்கியங்களிலிருந்து சற்று விலகி சங்க மருவிய ஐம்பெருங்காப்பியங்களில கூட இந்த விருந்தோம்பல் குறித்த அதிகமான கருத்துக்கள் காணப்படுகின்றது.
ம்
என் கணவனும் மனைவியும் ஊடல் கொள்கின்ற பொழுது ஒரு விருந்தினர் வருகு வருவாராயிருந்தால் அவரை இன்முகத்தோடு இருவரும் சேர்ந்து வரவேற்று அவர்களுக்கு உணவளிப்பதன் ஊடாக இவர்களுக்கு இருவர்களுக்கு இருவருக்கும் இடையிலான அந்த உறவில் ஏற்பட்ட முறிதல் புரிதலாக மாறி அவர்களுடைய அந்த விருந்தோம்பலில் ஈடுபடுகின்ற தன்மை காணப்படுகிறது.
ம்
அங்கே சொல்லப்படுகின்ற விருந்தோம்பல் என்று சொல்ல விஷயம் வந்து பண அடிப்படையில் அளவீடு செய்ய முடியாத ஒரு கலாச்சார மயப்படுத்தப்பட்ட விருந்தோம்பல்.
விருந்தோம்பல். ம்
சுற்றுலாவும் அந்த காலத்தில் இருந்தது. அதாவது சுற்றுலா என்ன சொன்னால் சில கிரேக்க தேசத்து மக்கள் மதுரையிலே வந்து தங்கி உங்களுடைய உங்களுக்கு தெரியும், அதாவது சங்கம் காலம் மூன்று சங்க காலத்தில் கடைசியாக இருந்த மூன்றாம் கடைச்சங்கம் என்பது மதுரையை அடிப்படையாக கொண்டு மறு மதுரையை சுற்றியதாக காணப்பட்டது.
ம் ம் ம்
அந்த மதுரையிலே வந்து தங்கி மக்களோடு வாழ்ந்து கல்லுண்டு மகிழ்ந்து புலாலுண்டு கல்லுண்டு மகிழ்ந்து தங்களுடைய வாழ்க்கையினை வாழ்க்கை முறையினை வாழ்க்கையினை அனுபவித்தார்கள் என்றும் அதற்கு மதுரை வாழ் மக்கள் இடம் கொடுத்தார்கள் என்று சொல்லியும் பட்டணப்பாளையில மிக அழகாக கூறப்படுகிறது.
ம்.
ஆகவே இந்த சுற்றுலா கலாச்சாரம் என்று சொல்லப்படுவது ஒரு ஆரம்ப காலத்திலிருந்தே தமிழர் மத்தியிலே, அதாவது தமிழரை பொறுத்தவரையிலே மகிழ்ச்சி, மகிழ்தல் மகிழ்தல் தான் அவருடைய அடிப்படையாக இருந்தது.
ம்.
அப்போ ஞானம், அந்த ஞானத்தின் பால் வந்த மகிழ்வுகள் அவர்களுடைய அடிப்படையாக காணப்பட்டது. பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கம் அருவிய கா சங்கம் அருவிய காலங்கள்லேயும் இந்த பயணங்கள் தொடர்ந்தன. மத வழிபாடுகள் கிறிஸ்துக்கு பின்னர் மத யாத்திரைகளுடைய வளர்ச்சி, இப்போ நாங்கள் இப்போ சொல்லுவோம் சத்திரம் என்று சொல்ற அழைக்கிற இந்த இன் என்கின்ற இது எல்லாமே வந்து தமிழர்களுடைய மரபில் இருந்து தான் ஆரம்பமாகிறது.
ம். ம்.
இந்து சமயம் பிறகு பல்லவ காலத்தில் பார்ப்பீங்கன்னு சொன்னால், பக்தி இலக்க இலக்கிய காலத்தில் பார்ப்பீங்கன்னு சொன்னால் இந்து சமயம் கிறிஸ்தவ சமயங்கள் வந்து இந்த மத வழிபாட்டு நோக்கமாக மதத்தினை அடிப்படையாக கொண்டு பயணங்களை மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. பயணம் என்று சொல்லப்படுகிறது இந்த சுற்றுலா என்று சொல்ல நான் முதல் குறிப்பிட்டது போல் சுற்றுலா பல்வேறு காரணங்களுக்காக மேற்கொள்ளப்படும்.
ம். ம்.
அது வந்து அந்த மேற்கொள்ளவர்களுடைய எதனூடாக அவர்கள் திருப்தி அடைந்து கொள்கிறார்கள் என்பதுதான் இருக்கிறது.
ம்.
ஹாப்பினஸ் எதில் வருகிறது என்று சொல்லி அப்போ அவர்கள் சங்க இலக்கிய காலம் சங்க காலத்தில் கூட மக்கள் சுற்றுலாவில் ஈடுபட்டார்கள். அது சில வியாபார நோக்கிலான சுற்றுலாவாக கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் அவர்களுடைய தேவைகள் நிறைவு செய்யப்பட்டு அவர்கள் மகிழ்வாக இருந்தார்கள் என்பதுதான் இதில் முக்கியமான ஒரு விடயம்.
நிச்சயமாக இன்றைக்கு நாங்கள் நான் நினைக்கிறேன் காத்திரமான விடயங்கள் சார்ந்து நாங்கள் தொட்டு சென்றிருக்கிறோம். நீங்கள் குறிப்பிட்டதை போன்று இந்த ஒதுக்கப்பட்டிருக்கிற நேரத்துக்குள்ளே அவ்வளவு விடயங்களையும் உரையாட முடியாவிட்டாலும் உரையாடக்கூடிய விடயங்களை நாங்கள் தொட்டு சென்றிருக்கிறோம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இத்தோடு நாங்களும் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்ளப் போகிறோம். மிக்க நன்றி. உங்களுடைய இந்த கல்வி இடைவெளியிலே நீங்கள் இங்கே வருகை தந்து பல கருத்துக்களை எங்களுடைய உறவுகளுக்காக கொடுத்திருக்கிறீர்கள். மிக முக்கியமாக நாங்கள் உரையாடி இருக்கக்கூடிய சுற்றுலா சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் எங்களுடைய வடமாகாணத்தில் மிகவும் தேவையான விடயங்கள். எங்களிடம் வளங்கள் இருக்கிறது, அதற்கான ஏதுகைகள் இருக்கிறது. ஆகவே அவற்றை நாங்கள் சரியாக கொண்டு செல்வோமாக இருந்தால் நிச்சயமாக வருமானத்தை மீட்டிக்கொண்டு அழகிய சூழலையும் நாங்கள் பொருத்தப்பாடுடையதாக மாற்றிக்கொள்ளலாம் என்கிற அந்த நம்பிக்கையோடு மிக்க நன்றி.
நன்றி.
எழுதுங்கரங்கள் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருந்தோம். இன்றைக்கு எழுதுங்கரங்கள் நிகழ்ச்சியிலே உரையாடப்பட வேண்டிய பல விடய பரப்புகள் சார்ந்த சங்க இலக்கியத்தின் ஊடாக ஆரம்பித்து பல விடயங்களை இன்றைக்கு உரையாடி இருக்கிறோம். இதே போன்று இன்னும் ஒரு புத்தகத்தோடும் நூல் ஆசிரியரோடும் சந்திக்கிற வரையில விடைபெற்றுக் கொள்ளுகிறோம். சந்திக்கலாம் உறவுகளே.